மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது, குரு வந்து இப்போ 4ல் வந்து வக்கரமாக இருக்கார். தாயார் வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிறது, வியாபார ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ ஏன்னா வந்து அது வக்கரம்னும் போதே கொஞ்சம் நம்ம எக்ஸ்பெக்டான லெவலில் வந்து வேகமாக இருக்காது அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ அதுக்கப்புறம் 2 9ஆம் அதிபதியான செவ்வாய் அவர் வந்து இப்போ வந்து 10ல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள். ஒரு 15-16 தேதிக்கு மேலே பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், வெளிநாடு பிரயாணங்கள், வெளி மாநில பிரயாணங்களுமே அற்புதமாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. 3 8ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 3 8ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 11ல் வரப்போகிறார். சுக்கிரன் வந்து 11ல் வரப்போகுது. ஸோ விபரீத ராஜயோகங்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்குதுங்க. ஏன்னா சுக்கிரன் வர்றார், செவ்வாய் வர்றார், எல்லாமே வருது. 3 8ஆம் தேதி சுக்கிரன் வந்து 11ல் வரும்போது இதுவரை எதிர்பார்க்காத ஒரு பெரிய ஒரு உயர்வு, பெரிய ஒரு லக்கு வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே அற்புதமாக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18-20 தேதிக்கு மேலே வந்து ஒரு நல்ல விஷயமாக நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன் 10 இருக்கார். ஸோ அவரும் 11 வரும்போது நல்ல லாபங்கள் இன்னும் வந்து ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லாபத்தை நோக்கி தான் போகுது. என்ன ஒரு 18-19 தேதிக்கு மேலே வந்து எல்லாமே வந்து ஸ்ட்ரக்சர் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே வந்து அற்புதமாக மாறுறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. புதிய வண்டி வாகனங்கள், நிலபுலன்கள் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு வாங்குறதுக்கான யோகங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள். 5ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திங்கள் செவ்வாய் மட்டும் கொஞ்சம் நமக்கு ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே ஓரளவுக்கு வந்து கிளியராக இருக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. 6ஆம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு 16ஆம் தேதிக்கு மேலே வந்து ஒரு பெரிய மாற்றங்களையும் பெரிய லாபங்களையும் கொடுக்கறதுக்கான வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல அங்கீகாரம், நல்ல ஒரு பதவி உயர்வு இதெல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. மீன லக்னமாக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு விஷயங்களுமே நடக்கும். அதே மாதிரி 7ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11க்கு வரார். ஸோ அது வந்து சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது தள்ளி போயிட்டு இருந்தால் இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 9ஆம் அதிபதியான செவ்வாயும் 11 இருக்கும்போது அப்பா சார்ந்த உறவுகள், நல்ல லாபங்கள். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கணும் பெரிய லாபங்களையும் பெரிய ஒரு அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க.